தமிழகத்தில் முதல் விற்பனை மையமாக நவ்ரங் மின்சார வாகன விற்பனை மையம் கோவையில் துவக்கம். மூன்று சக்கர மின்சார வாகனங்களின் முன்னணி பிராண்டான நவ்ரங் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் தனது விற்பனை மையத்தை துவங்கியது. வட இந்திய சந்தையில் மின்சார வாகனங்கள் உற்பத்தியில் முன்னணி நிறுவனமான ஜனாசா நிறுவனத்தின் நவ்ரங் மின்சார மூன்று சக்கர மின்சார வாகனங்கள் தனது விற்பனை சந்தையை விரிவுபடுத்தும் விதமாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் தனது விற்பனை மையத்தை துவக்கி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் முதல் விற்பனை மையமாக கோவை துடியலூர் அருகே என்ஜிஜிஓ காலனி பகுதியில் நவ்ரங் தனது விற்பனை மையத்தை துவக்கியுள்ளது.
ஜனாஷா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மூலமாக நன்றி சொல்லிக்கிறோம் எல்லாத்துக்கும். ஸோ ஜனாஷா குரூப் ஆஃப் கம்பெனிஸில் வந்து ஆக்சுவலாக we have introduce this Navrang Navrang brand of three wheeler electrical vehicles. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து Government of India is very much, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து கிரீனர் எனர்ஜி, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மூலிமா கிரீனர் எனர்ஜி, பொல்யூஷன் ஃப்ரீ ஒரு கண்ட்ரியை எடுத்து வர்றதுக்கு வந்து கவர்மெண்ட்டை வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம நிறுவனம் சார்பாக நம்ம என்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து நம்மளுடைய மக்களுக்கும் நே- தேசத்துக்கு கொடுக்க முடியுங்கிறதுக்காக இப்போ ஒரு செவன் இயர்ஸ் நம்ம அஹ், இந்த மார்க்கெட்டில் இருக்கோம். Last six years six and half இயர்ஸை பார்த்தீங்கன்னா வந்து நார்த்தன் ஸ்டேட்டில் வந்து கம்ப்ளீட்டாக we are அக்ரெசிவாக அந்த மார்க்கெட்டிங் நம்ம ப்ராடக்ட் போயிட்டு இருக்கு. இப்போ சவுத் இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம் கோயம்புத்தூர்ல.